வணக்கம் நேயர்களே. நல்லவர்களை சோதனைகள் விரட்டி கொண்டே வரும். அது மட்டுமின்றி நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்களை சோதித்து கொண்டே இருப்பார்கள். பல சிக்கலான விஷயங்களை நம்மிடம் வந்து சேர்ப்பார்கள். நாம் அதற்கு தகுந்த வகையில் ஒரு சமயோஜிதமாக கடுமையாக யோசித்தால்தான் தீர்ப்பே கொடுக்க முடியும். அது போன்ற ஒரு சம்பவம் ஜீசஸ் இயேசுநாதர் வாழ்க்கையிலும் வந்தது. பொதுவாக இயேசுநாதர் அனைவரையும் மன்னிப்பவர். அவர் கொலையே செய்திருந்தாலும் சரி, பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு. இதுதான் ஜீசஸின் கொள்கை. ஒரு கன்னத்தில் அறைந்தார், மறு கன்னத்தில் பலார் என்று அறைந்து விடு என்று அவர் கூறவில்லை. இன்னொரு கன்னத்தையும் காட்டு என்றுதான் கூறினார். இதுதான் ஜீசஸின் கொள்கை. எந்த சூழ்நிலையிலும் அவர் அதை மீறியதே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தேவகுமாரனுக்கு ஒரு சோதனை வந்தது. அவர்கள் வாழும் நாட்டில் விபச்சாரம் செய்யும் பெண்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு. அது பெரும் குற்றம். அப்படி ஒரு பெண்ணை அந்த ஊர் மக்கள் கையும் களவுமாக பிடித்து விடுகின்றனர். பிடித்து இந்த பிரச்சனையை ஜீசஸிடம், இயேசுநாதரிடம் கொண்டு வருகின்றனர். அப்போது இவள் பெரிய தவறு செய்துவிட்டாள், நம் நாட்டின் சட்டத்தை மீறிவிட்டாள், இவளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், அல்லது இவள் செய்தது சரிதான் என்று விட்டுவிட வேண்டும். இந்த ரெண்டில் ஒன்றுதான் தீர்ப்பு. இப்படி விஷயம் வந்தவுடன் ஜீசஸ் எதுவுமே பேசவில்லை. பிரார்த்தனையில் அமர்ந்திருக்கிறார் அமைதியாக. ஏனென்றால் இப்போது அவளுக்கு தண்டனை, கல்லால் அடித்து கொல்லுங்கள் என்று தண்டனை கொடுத்துவிட்டால் இவர் மற்றவர்களுக்கு துன்புறுத்தக்கூடாது என்று அகிம்சையை கற்றுக் கொடுத்து வருகிறார். அப்போது அது தவறாகிவிடும். அதே போன்று மன்னித்து விடுங்கள் என்று கூறினால் இதை ஊக்கப்படுத்துவதாக மாறிவிடும். அதற்கு என்ன தீர்ப்பு கொடுப்பது என்று கடும் குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. அமைதியாக தியானத்தில் இருந்த ஜீசஸ் இயேசுநாதர் அவர்கள் நிமிர்ந்தார், கவனித்தார். அனைவரின் முகத்தையும் ஒரு முறை உற்று நோக்கிவிட்டு ஒரே ஒரு வரியில் கூறினார், தவறே செய்யாதவர்கள் யாராவது இங்கு இருந்தால் இந்த பெண்ணை கல்லால் அடியுங்கள் என்று கூறினார். ஒவ்வொருவரும் ஜீசஸிடம் பொய் யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் தேவகுமாரன். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை அவர் தனது ஞான திருஷ்டி மூலம் கண்டுபிடித்து விடுவார். ஆகையால் ஒவ்வொரு மனிதராக, சிறு குழந்தைகள் முதல் பெரிய வயதான முதியவர் வரை ஒவ்வொருவராக விலகி ஓரமாக நின்றுவிட்டனர். ஏனென்றால் யாருமே தவறு செய்யாதவர்கள் அங்கு இல்லை, அனைவருமே தவறு செய்தவர்கள்தான் என்று அவர்களின் மனதிற்கே அது புரியும் வகையில் அந்த ஒரு வரியில் தீர்ப்பு கொடுத்தார். அந்த பெண்ணிற்கும் பாவ மன்னிப்பு, கொலையை செய்தாலும் அதற்கு மன்னிப்பு உண்டு. தான் செய்த தவறை உணர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஒரு ஆன்மா கேட்கிறது என்றால் அதை மன்னிப்பதுதான் தெய்வ செயல். அந்த செயலை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் விதைத்தவர் ஜீசஸ். அங்கு உள்ள அனைவருமே நாம் தப்பு செய்தவர்கள் என்பதை ஒப்புக்கொண்டு விலகிவிட்டனர். அதற்கு பின்பு அதை பற்றி பேசவில்லை. அந்த பெண் ஆலயத்திற்கு சென்று பாவ மன்னிப்பு கேட்டு சென்று விட்டார். இப்படித்தான் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு குழப்பமான சூழ்நிலையை வேண்டுமென்றே திணிப்பார்கள். நம்மை அந்த தலைமை பொறுப்பை விட்டு கீழே விழ வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு இருக்கும். ஆகையால் எந்த ஒரு செயல் செய்தாலும் நாம் சமயோஜிதமாக யோசித்து பாதகமின்றி நேர்மையான சரியான தீர்வை கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.